ஜாதி இல்லை, எந்த இடத்திலே ஜாதி இல்லை, எந்த கட்சியிலே ஜாதி இல்லை. ஆந்திராவில் ஜாதி இல்லையா? அங்கே ஜாதி இருந்தால் நாயுடு ரெட்டியாரும் எப்படி மாறி மாறி வருகிறார்கள்? கர்நாடகாவிலே ஒக்கலிகாவும் லிங்காயத்து ரெண்டு ஜாதியும் எப்படி மாறி மாறி வருகிறார்கள்? கேரளாவிலே நாயரும் மேனனும் நம்பூதிரியும் எப்படி மாறி மாறி வருகிறார்கள்? அதே போல் உத்தரப்பிரதேசத்திலே மாறி மாறி எப்படி வர முடிகிறது? முலாயம் சிங்கும் லாலு பிரசாத் முலாயம் சிங் யாதவும் அந்த யாதவர்கள் அவர்கள் எப்படி ஆட்சிக்கு வருகிறார்கள்? மற்ற ஜாதிக்காரர்கள் ஓட்டு போட்டா மகாராஷ்டிரியிலே மராத்தியம்தான் முதலமைச்சராக வர முடியும், ஆட்சி அதிகாரத்திலே வர முடியும். அது எப்படி அங்கே நடக்கிறது? இப்பொழுது புரோக்கர் ஒருவன், முலாயம் சிங் கட்சியிலே இருந்த ஒரு புரோக்கன், அமர் சிங் என்ற ஒரு புரோக்கனை அவனை தூக்கி வெளியே வீசுகிறார் முலாயம் சிங். அவன் வெளியே வருகிறான். வந்து என்ன சொல்கிறான்? ஜாதி காடை, ஜாதி துருப்பை எடுக்கிறான், அஸ்திரத்தை எடுக்கிறான். என்ன? சத்திரியர், சத்திரியர்களே ஒன்று சேருங்கள் என்று அவன் எடுக்கிறான். ஒரிசாவிலே பட்நாயக் சமுதாயம், குஜராத்திலே பட்டேல் சமுதாயம். எந்த மாநிலத்திலே ஜாதி இல்லை? ஜாதி பேரை போட்டு இன்றைக்கு எல்லா தலைவர்களும் பின்னாலே ஜாதி அடைமொழி இருக்கிறது அல்லவா? நாங்கள் எத்தனை பேர் இங்கே ஜாதியை பின்னாலே போட்டிருக்கிறோம்? இந்த ராமதாஸ் வந்த பிறகுதானே படையாச்சி போடாதே, கவுண்டர் போடாதே, நம்முடைய பெயரை மட்டும் போடு என்று அவர்களுக்கு நான் தத்துவம் சொல்லிக் கொடுத்தேன். எங்களை பார்த்தா நீங்கள் ஜாதி வெறியர்கள் என்று சொல்லுகிறீர்கள். உழைக்கின்ற இந்த மக்களை பார்த்தா நீங்கள் ஜாதி வெறியர்கள் என்று சொல்லுகிறீர்கள். நான் கேட்கின்றேன், 21 உயிர்களை பலி கொடுத்த 21 உயிர்களை சுட்டுக் கொன்ற போது ஒரு வரி எழுதாத இந்த பத்திரிகைகள் 100 மரத்தை வெட்டியதற்காக இன்று வரை அழுது கொண்டிருக்கிறார். 100 மரத்தை வன்னியன் வெட்டினானும் 1980 87 அதற்கு இன்று வரை அழுது கொண்டிருக்கிறார்கள். இது என்ன மனிதநேயம்? இது என்ன மனிதநேயம்? நான் கேட்கிறேன், இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு, வன்னிய மக்களுக்காக எல்லா நிலையிலும் சமூக பொருளாதார அரசியலிலே கடைகோடியிலே நாங்கள் இருக்கிறோமே, எங்களை பற்றி எழுதுவதற்கு தமிழ்நாட்டிலே எந்த பத்திரிகை இருக்கிறது? எந்த பத்திரிகை முன் வந்து நான் கேட்கிறேன், எங்களை பற்றி நாங்கள் பேச வேண்டாம், அரசியல் கட்சிகள் பேசட்டும், சட்டமன்றத்திலே பேசட்டும், எங்கள் தலைவர் பேச வேண்டாம், எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேச வேண்டாம், மற்றவர்கள் அல்லவா பேச வேண்டும். ஓ, ஒரு பெரிய சமுதாயம் இவ்வளவு கீழாக இருக்கிறது. 60 நீதிபதிகளிலே, உயர்நீதிமன்ற நீதிபதிகளிலே ஒரே ஒருவர் வன்னியரா? இது கேவலம், கொடுமை, இது நடக்கக்கூடாது, இது அடுக்குமா என்று யார் பேச வேண்டும்? சட்டமன்றத்திலே அல்லது வெளியிலே மற்றவர்கள் அல்லவா பேச வேண்டும்? மற்ற சமுதாயத்தினர் அல்லவா பேச வேண்டும்? ஏன் பேசவில்லை? அதைத்தான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி நான் இப்பொழுது கேட்கின்றேன், சாதியை பேசக்கூடாது என்று சொன்னால் நாங்கள் பேசவில்லை என்றால் யார் பேசுவார்கள்? திமுகவிலே வீரபாண்டியார் பேசுவாரா? துரைமுருகன் பேசுவாரா? MRK Panneerselvam பேசுவாரா? அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் வாய் மூடி மௌனியாக இருக்கின்றோம். அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் வாய் மூடி மௌனியாக இருக்க தயார். அதிமுகவிலே செம்மலை பேசுவாரா? இதுவரை ஜீரோவாக இருந்த சுழியம், ஒரு எம்பி கூட இல்லாமல் இருந்த 2004 ஒரு எம்பி கூட அதிமுகவில் இல்லை. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்ததனாலே 9 எம்பிக்களை அதிமுக பெற்றது. 6 தொகுதியிலே வன்னியருடைய ஓட்டும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டும் போட்டு 6 தொகுதியிலே நாங்கள் வெற்றி பெற வைத்தோம். ஆனால் ஒரே ஒரு எம்பி எனக்கு நன்றி சொன்னானா? ஒரு தொலைபேசியில நன்றி சொன்னானா? எவனாவது ஒன்று என்னை பார்த்தானா? ஏன் பார்க்கவில்லை? அப்பொழுது என்ன அர்த்தம் என்று சொன்னால், இவன் வன்னியன், வன்னியனா இருக்கிறவன் வன்னியனோ அல்லது மற்றவனோ ராமதாஸை போய் பார்க்க கூடாது. ராமதாஸ் என்ன தீண்டத்தகாதவனா? நான் இப்பொழுது சொல்லுகின்றேன், நவீன தீண்டாமை என்று, நவீன தீண்டாமை என்று இன்றைக்கு ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த வன்னியர்களை பற்றி எல்லோரும் நவீன தீண்டாமையை கடைபிடிக்கிறார்கள் என்று நான் சொல்லுவேன், பத்திரிகையாளர்களுக்கு சொல்லுவேன். இன்னொன்றை இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன், காங்கிரஸ் கட்சியிலே சுதர்சனம் தங்கபாலு பேசுவார்களா வன்னியர்களை பற்றி? பேசுவார்களா? நடிகர் கட்சியிலே சேர்ந்துள்ள ஒரே ஒரு எம்எல்ஏவை யானை மேலே ஏற்றி கோட்டைக்கு போ, கோட்டைக்கு போ என்று அந்த குள்ள மனிதரை அந்த யானையை மேலே ஏற்றி காமராசர் சிலையிலே ஏற்றி கீழே நின்று அண்ணாந்து பார்த்து போய் வா, போய் வா என்று அங்கே அனுப்பினேனே. அங்கே தாமரைக்கனி மோதிரத்தாலே அடித்த பொழுது கதறி என்னுடைய கிளினிக்கிலே போன் பண்ணி அடித்து விட்டான் என்று அழுதீரே. அப்பொழுது ஓடி வந்து 5 நாள் உண்ணாவிரதம் இருந்து என் உடல்நிலையை கெடுத்துக் கொண்டேனே. அந்த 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 பண்ருட்டி ராமச்சந்திரன் இந்த வன்னிய சமுதாயத்தை பற்றி பேசுவாரா? அந்த நடிகர் கட்சியில் இருக்கிறவர். இந்த மீடியாக்கள் யாராவது எழுதுமா? இந்த மீடியாக்கள், பத்திரிகை நண்பர்கள் யாராவது நீங்கள் எழுதுங்களேன், வன்னியர்களை பற்றி எழுதுங்களேன். வன்னியர்கள் வாழ்ந்த வரலாறு, வீழ்ந்த வரலாறு, இப்பொழுது எல்லாவற்றிலும் பட்டை நாமம் இருக்கின்ற பட்டியல் போட்டு நாங்கள் கொடுக்கின்றோமே, அதை நீங்கள் வெளியிட தயாரா?
சப் ரீஜியனல் காஸ்டிஸ்ட் பார்ட்டி என்று எழுத உங்களுக்கு மனம் இருக்கிறது. ஒரு பெரிய சமுதாயம், தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய சமுதாயம், இந்த வன்னிய ஜாதியோடு ஒப்பிடக்கூடிய ஒரு சமுதாயம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இல்லை. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை போல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை ஒப்பிடலாம் ஜனத்தொகையிலே வன்னிய சமுதாயத்தை போல. வன்னிய சமுதாயத்தை போல பாதி கூட, மற்றவெல்லாம் பாதி கூட தான் இருக்கிறார்கள், பாதி பேர் தான் இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய சமுதாயம் இன்றைக்கு எல்லா நிலையிலும் கீழே கிடக்கிறது. இதை பற்றி யார் பேசுவார்கள்? நாங்கள் தானே பேச முடியும், ராமதாஸ் தானே பேச முடியும், மாவீரன் குரு தானே பேச முடியும், கோக்கா மணி தானே பேச முடியும், வேல்முருகன் தானே பேச முடியும், ஆறுமுகம் தானே பேச முடியும். வேறு யார் பேசுவார்கள்? அப்படி பேசினால் உள்ளே நீங்கள் எல்லாம் கெக்கொலி கட்டி சிரிக்கிறீர்கள். குறுகிய வட்டம். இப்போ.